School reunion, college reunion மாதிரி இங்க ஒருத்தர் குடிநோயாளிகளோட ரீயூனியனுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கிறாரு. நண்பர்களோட வாழ்க்கைக்கு உதவ நினைச்சவரை கொன்னு எரிச்சிருக்கு அந்த குடிகார கும்பல். சுவரில் தெரித்திருந்த குருதி, டைல்ஸ் தரையில் இழுத்து வரப்பட்ட தடயம், கேம்ப் ஃபயரிலிருந்து மீட்கப்பட்ட மனித எலும்புகள், மறைவான இடத்திலிருந்து துணி சுற்றி எடுத்து வரப்பட்ட உடலின் மிச்ச மீதி என அந்த விடுதியில் நாம் விட்னஸ் செய்த ஒவ்வொன்றும் ஒரு கொடூர கொலையின் உச்சத்தை காட்டியது. கொடைக்கானல் வில்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட பெரும்பள்ளம் குருசடி மெத்தில்தான் இந்த பயணியர் தங்கும் விடுதி இருக்கிறது. இந்த விடுதியின் உரிமையாளரை தான் மர்ம நபர்கள் கொன்று எரித்திருக்கிறார்கள். கொல்லப்பட்டவர் சிவராஜ். 61 வயதான இவர் கொடைக்கானல் நாயுடுபுரம் பகுதியைச் சேர்ந்தவர். மது பழக்கத்திற்கு அடிமையானதால் இவரது குடும்பத்தினர் சிகிச்சைக்காக மதுரை அழகர் கோவில் பகுதியில் இருக்கும் தனியார் போதை மறுவாழ்வு மையத்தில் சேர்த்திருக்கிறார்கள். கடந்த 2 ஆண்டுகளுக்கும் மேலாக அங்கு சிகிச்சை பெற்று வந்த சிவராஜை சமீபத்தில்தான் அவரது சகோதரி சாந்தி அங்கிருந்து கொடைக்கானலுக்கு அழைத்து வந்திருக்கிறார். சொந்த ஊருக்கு வந்தவர் வீட்டிற்கு செல்லாமல் காட்டேஜிலேயே தனியாக தங்கியிருக்கிறார். இந்நிலையில்தான் சம்பவத்தன்று அண்ணனை பார்ப்பதற்காக சகோதரி சாந்தி காட்டேஜுக்கு வந்திருக்கிறார். ஆனால் சிவராஜ் அங்கு இல்லை. நாள் முழுவதும் பல இடங்களில் தேடியும் அண்ணனை பற்றிய எந்த தகவலும் கிடைக்கவில்லை. உடனே பதறிப்போனவர் காவல் நிலையத்தில் சிவராஜை காணவில்லை என புகார் கொடுத்திருக்கிறார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சிவராஜை பற்றி விசாரிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதில் மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சை பெற்று வந்தபோது சிவராஜுக்கு அங்கு சில போதை ஆசாமிகளோட சவகாசம் கிடைத்தது தெரிய வந்திருக்கிறது. குடியை மறக்கச் சென்ற இடத்தில் சிவராஜுக்கு குடி நோயாளிகளே நண்பர்களாக கிடைத்திருக்கிறார்கள். ஆதிக் மணிகண்டன் என்பவர் சிவராஜின் ஜிகிரி தோஸ்த் என தெரியவர அவரை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்துள்ளனர். அவரிடம் மேற்கொண்ட கிடுக்கிப்பிடி விசாரணையில்தான் இந்த கொலையின் முழு பின்னணியும் தெரிய வந்திருக்கிறது.
போதை மறுவாழ்வு மையத்திலிருந்து கொடைக்கானல் திரும்பிய பிறகும் சிவராஜின் மனம் அவருக்கு ரீஹாபிலிட்டேஷன் சென்டரில் கிடைத்த நண்பர்களை தேடியிருக்கிறது. அதற்காக ஃப்ரெண்ட்ஸ் ரீயூனியனுக்கு ஏற்பாடு செய்த சிவராஜ் மணிகண்டனையும் அவரது மற்ற நண்பர்களையும் காட்டேஜுக்கு வரவழைத்து பார்ட்டி கொடுத்திருக்கிறார். பழைய நண்பர்களின் சந்திப்பு என்றால் மது விருந்து இல்லாமலா? வந்த விருந்தாளிகள் அனைவரும் கேம்ப் ஃபயர் கொளுத்தி குடித்து கும்மாளம் அடித்திருக்கிறார்கள். இந்த ஃப்ரெண்ட்ஷிப் உடம்பில் கடைசி சொட்டு உயிர் உள்ளவரை தொடர வேண்டுமென சிவராஜ் விரும்பியிருக்கிறார். அதற்காக நண்பர்களிடம் இந்த காட்டேஜை பார்த்து கொள்ள எனக்கு உறுதுணையாக வேலையாட்கள் இல்லை, நீங்கள் என்னுடன் இருக்க சம்மதமா என கேட்டிருக்கிறார் சிவராஜ். அதற்கு மணிகண்டனும் அவரது நண்பர்களும் ஓகே சொல்லியிருக்கிறார்கள். பிறகு அவரிடம் குடிபோதையிலேயே சம்பளத்தை பற்றி கேட்டிருக்கிறார்கள். அதற்கு சிவராஜ் 1000 ரூபாய் தருவதாக சொல்லியிருக்கிறார். ஆனால் அதற்கு மறுப்பு தெரிவித்த மணிகண்டன், இன்று கொத்தனாருக்கே நாளொன்றுக்கு 1000 சம்பளம் தருகிறார்கள். காட்டேஜுக்கு ஆள் பிடிப்பது, கிளீனிங் செய்வது, கேம்ப் ஃபயர் போடுவது, பியர் பாட்டில் வாங்கி கொடுப்பது, அதனை விருந்தினர்களுக்கு ஓபன் செய்து கொடுப்பது என எக்கச்சக்கமான வேலைகள் இருப்பதால் இந்த சம்பளம் மிகவும் குறைவு என மணிகண்டன் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் நாளொன்றுக்கு 1500 தர வேண்டும் என மணிகண்டன் கோரிக்கை வைத்துள்ளார். ஆனால் அது கம்பெனிக்கு கட்டுப்படியாகாது என தெரிவித்த சிவராஜ், நீங்களே ஓசி குடிக்கு வந்துள்ளீர்கள், இதில் 1500 சம்பளம் ரொம்ப ஓவர் என கராராக பேசியிருக்கிறார் சிவராஜ். இதனால் அங்கு வந்த மணிகண்டனின் நண்பர்களுக்கும் சிவராஜுக்கும் இடையே வாய் தகராறு முற்றி கைக்கலப்பாக மாறியிருக்கிறது. உடனே தன் நண்பர்களின் அவமானம் தன்னுடைய அவமானம் என நினைத்து அருகில் கிடந்த கட்டையை எடுத்து சிவராஜின் தலையில் ஓங்கி அடித்து கொலை செய்திருக்கிறார் மணிகண்டன். பிறகு சடலத்தை மறைக்க நினைத்த மணிகண்டனின் நண்பர்கள் கேம்ப் ஃபயரில் சிவராஜின் உடலை கூறு போட்டு விடிய விடிய எரித்திருக்கிறார்கள். பின் தலை மற்றும் மார்பு பகுதிகளையும் பீஸ் போட்டு காட்டேஜின் மறைவான பகுதியில் மறைத்து வைத்துவிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகியுள்ளது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது.
சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் மணிகண்டனையும் அவரது கூட்டாளிகளையும் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். போதை மறுவாழ்வு மையத்தில் கிடைத்த ஃப்ரெண்ட்ஷிப் காட்டேஜ் முதலாளியின் உயிருக்கே உலை வைத்திருப்பது ரீஹாப் சென்டர் மீதான பயத்தை மேலும் அதிகரித்துள்ளது. அது மட்டுமின்றி கைதான மணிகண்டன் மற்றும் அவரது கூட்டாளிகள் மீது ஏற்கனவே குற்ற வழக்குகள் நிலுவையில் இருப்பதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.